First lip lock வந்து கார்ல, and that was in a road which was in Anna Nagar, and it was completely unexpected one.
yeah. ம், ஆமா. அவ
அதாவது எப்படின்னா ரெண்டு பேருக்கும் ஒரு ஆசை இருக்கும், ஆனா வந்து அந்த ஆசைக்கு வந்து யார் முதல்ல அப்படின்ற ஒரு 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 சின்ன ஒரு கேப் இருக்கும். சோ அப்படி ஒரு விஷயம் போயிட்டு இருந்துச்சு ரெண்டு பேருக்குள்ள.
ஜில்லுன்னு காத்து.
ஜன்னல்ல சாத்து அப்படி அது ஓகேங்க, ஜில்லுன்னு காத்து, நீ நான் மட்டும் அது
அது இல்ல மாமா, நான் சொல்ல வந்தது வேறமா. ஜோன்னு மலை, ஜில்லுன்னு காத்து, நீ நானு மட்டும் தனியா கார்ல.
அந்த மாதிரிதான் வந்து படிப்பான்.
வியர்டான பிளேஸ்ல கிஸ் பண்ணிருக்கீங்களா? கிடைக்கிற எல்லாத்துலயும் பண்ணிருக்கோம்ல.
ஆமா,
இல்ல,
அதுக்கு பேரு தாங்க கிஸ். அது it is அதாவது make use of the right moment அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
எல்லா வியர்டான பிளேஸ்லயும் கிஸ் பண்ணிருக்கேன் நான்.
சோ அதை நாங்க வந்து தவிர்க்காம கரெக்டா யூஸ் பண்ணிருக்கோம். எஸ், இதுக்கு மேல எங்களுக்கு தெரிஞ்சு எங்களால ஓப்பனா சொல்லவே முடியாது.
யா,
ஏன்னா இந்த பிட்டை மட்டும் எங்க வீட்டுல நாங்க போட்டே காட்ட மாட்டோம்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, காலி. உனக்கு ஞாபகம் இருக்கா, ஒரு தடவை கரெக்டா எங்க அம்மா ஹால்ல உட்கார்ந்து இருந்தாங்க. நீ வந்துட்டு கிச்சன்ல வந்துட்டு, கிச்சன்ல இல்ல, நீ டைனிங் டேபிள்ல உட்கார்ந்து இருந்த.
கிச்சன்ல
நான் அம்மா ஹால்ல உட்கார்ந்து தெரியாமலே நேரா வந்து உன்னை கிஸ் பண்ணி எங்க அம்மா அப்படியே நான் அப்படியே போயிட்டேன்.
கிஸ் பண்ணிட்டு அப்படின்னு போனாங்க. நான் அப்படியே ஃப்ரீஸ் அப்படியே உட்காந்துருக்கேன். என்ன இப்ப என்ன ரியாக்ட் பண்ண, சிரிக்கணுமா இல்ல வெக்கப்படணுமா இல்ல ஆடியோ சாரியா அப்படின்னு சொல்லணுமா, எதுவுமே தெரியாம அப்படியே ஃப்ரீஸா இருந்தேன். ஆக்சுவலி அச்சமா நம்ம வந்து இப்படி வந்து உட்காந்து பேசுறதுக்கான ஒரு டைம் வந்து நம்ம லைஃப்ல என்னைக்குமே கொடுக்கணும்.
இதுக்கப்புறமேட்டுக்கு
ஏன்னா இது this is much needed one. உங்களுக்கு பிடிக்கிற விஷயமும் சரி, எனக்கு பிடிக்கிற விஷயமும் சரி, அது மாறிட்டே இருக்கும். இதுதான் பிடிக்கும் இதுதான் பிடிக்காது அப்படின்றது என்னைக்குமே கான்ஸ்டன்ட் கிடையாது. சோ அப்படி இருக்கும்போது I always prefer to spend some time like this till last breath.
கண்டிப்பாக உங்க பார்ட்னரை பேசாமையே கன்வின்ஸ் பண்ணிருக்கீங்களா? ஆக்ஷன் இல்ல பிசிக்கல் டச்? எஸ், ரீசெண்டா தான் நடந்துச்சு.
Yeah, ஆமா, நல்லது. அதை எடுத்து இப்படி வெளில முடியும்.
ஓகே, ரீசெண்டா தான் நம்ம ரெண்டு பேரும் லைட்டா சண்டை போட்டோம்.
ஆக்சுவலி ரெண்டு பேருமே கன்வின்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஸோ நீ ஹீட்டா நீ கோச்சிக்கிட்ட, நானும் வந்து கோச்சிக்கிட்டேன்.
லைட்டாலாம் இல்ல, சும்மா heat of the moment.
அதுக்கப்புறமேட்டுக்கு ஹலோ ஹேய் சாரி அப்படிலாம் கிடையாது, டப்புன்னு கேஸ் அடிச்சேன், அவ்வளவுதான்.
Yeah, that's how we end it. எந்த ஃபைட்டா இருந்தாலும். Okay, have you both showered together? Yes. Yeah. Yeah.
பல வாட்டி அதெல்லாம் டீட்டெயிலா சொல்லக்கூடாது.
<laughs> அடுத்த உங்க turn.
Okay, which part of your body gets more compliments? எனக்கு
அவருக்கு நான் இப்ப சொல்லுவேன், அவரு வந்து அவர் சின்ன வயசுல இருந்து எப்படின்னா, அவர் சின்ன வயசு போட்டோம் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு Kishore is famous for bum bum Kishore அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க.
yeah யா வம்கி சொல்ல மாட்டாங்க, பட் யா
சோ பம் கிஷோர் தான் அது. ஓகேயா,
உனக்கு வந்துட்டு உன்னோட thighs.
Okay, thank you.
So I love her thighs.
இப்ப நான் இருக்கணும். சாரி,
Yeah,
Physical intimacy ஒரு எமோஷனல் இன்டிமசி? எமோஷனல் ரெண்டு பேருமே வந்து only it is needed we are. தெரிஞ்சு பிசிக்கல் இன்டிமசி தான்.
ஆமா.
எமோஷனல் இன்டிமசி இல்ல, ஏப்பா நீ போ நீ போ நான் அப்படின்னு போயிடுவோம். ஸோ
யா.
எடுங்க, நீங்க பிங்க் எடுங்க.
எப்ப உங்களுடைய லாஸ்ட் பிரேக்கப், என்ன ரீசன்ஸ்? நமக்குள்ள பிரேக்கப்பா இல்ல தனித்தனி பிரேக்கப்பா?
நமக்குள்ள பிரேக்கப் அப்ப எப்படிடா கல்யாணம் பண்ணி பண்ணியா? இது பாரு அச்சரம் பாத்துக்கோ.
ப்ரீவியஸ் இல்ல இல்ல
உங்க நமக்குள்ள பிரேக்கப்பா?
அதுதான், இல்ல இல்ல, உன்னோட பிரேக்கப் என்னோட பிரேக்கப். சோ என்னோட லாஸ்ட் பிரேக்கப் அது வந்துட்டு
அவங்க நீ எடுத்தாலும் கரெக்டா கேட்டிருக்காங்க லாஸ்ட் பிரேக்கப் அப்படின்னா அது இப்ப இது
இல்ல இல்ல, அது வந்துட்டு I think ஒரு இவளை பாக்குறதுக்கு ஒரு 3 to 6 months பேக்குன்னு நினைக்கிறேன்.
3 to 6.
ஏன்னா அது என்ன ரீசன் வேற கேட்டிருக்காங்கல்ல. என்ன ரீசன்னா I was into serious, நான் வந்துட்டு சீரியஸா இருக்கணும்னு நான் நினைக்கும் போது அந்த சைடு ஆப்போசிட் சைட்ல வந்து இல்லை எனக்கு சீரியஸ் செட் ஆகாது அப்படின்ற போது ஓகே விட்ரா பண்ணிக்கிட்டாங்க. நானும் அதுக்கப்புறம் எதுவுமே பேசல. ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, சொன்னாங்க, நானும் கட் பண்ணிட்டேன். ஓகே டன், முடிஞ்சு. That is
என்னோட பிரேக்கப் வந்து ஒரு 1.5 years இருக்கும். அண்ட் எந்த பிரேக்கப்புக்குமே இதுதான் காரணம் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஸோ சில பல நிறைய நிறைய சுச்சுவேஷன்ஸ் Circumstances.
situation.
So அதனால பிரேக்கப் ஆயிடுச்சுங்க. பிரேக்கப் ஆயிடுச்சு இல்லைங்க, முடிஞ்சிச்சு.
Thanks to everyone. <laughs> அவங்கெல்லாம் பிரேக்கப் பண்ணிட்டு போனால்தான். <laughs>
ஓகேப்பா, கூகுள் பே பண்ணி விட்டுருப்பா.
யா
Which smell on your partner will turn you on?
என்ன ஐயா 10 மணிக்கு மேலயா?
அதெல்லாம் கேட்டேன் எத்தனை மணி? Which smell? Of course like அவரோட பெர்ஃப்யூம் ஸ்மெல். பெர்ஃப்யூம்லாம் தாண்டி ஆக்சுவலி எங்க ரெண்டு பேர் மேலயுமே நாங்க வந்து ஒரு டாக் வளர்க்குறோம்.
நான் பெர்ஃப்யூம்
அவனோட ஸ்மெல் தான் ஜாஸ்தியா இருந்திருக்கும்.
அவனோட ஸ்மெல்லு தான்.
சோ இப்ப நாங்க டாகோட ஸ்மெல் டர்ன் அஸ் ஆன் அப்படின்னு சொன்னோம்னா அது ரொம்ப கேவலமா இருக்கு எங்களுக்கு.